வணக்கம் உறவுகளே, நான் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் தினத்துக்காக தான் நான் வந்து நான் கேவலப்படுத்துறாங்க வச்சு. இது வந்து ஒரு அறக்கட்டளை இல்லை, இது ரெண்டும் வந்து எங்கட அண்ணா அக்கா சரியோ. நாங்க வந்து ஒரு மாவீரர் குடும்பம். இன்னும் ரெண்டு அண்ணாக்கள் மாவீரர் எங்களுக்கு. நாங்கள் வந்து ஒரு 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 இந்த மண்ணுக்காக மாவீரரை கொடுத்துட்டு கேவலப்பட வேண்டி கிடக்குது. அடுத்த விஷயம் வந்து இது வந்து ஒரு ஒரு அறக்கட்டளையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது வந்து எங்கட அண்ணா வந்து வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி தான் செய்கிறோம். இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பி ஒரு தடவை ஒரு நிகழ்வு செய்யறேன் இல்லையா, இதுகளுக்கு வந்து நினைவு கூறுறேன் இல்லையா. பாருங்க, இந்த அவர் அந்த உதவி தந்தால் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். கேவலப்படுத்துறாங்க முள்ளிவாய்க்கால் நினைவுன்னு சொல்லி போட்டு கொண்டு வந்து வச்சு கேவலப்படுத்துறாங்க எங்களை. ஆஹ் நாம் வந்து நாம் வந்து நாம் வந்து இந்த யூடியூப் சேனல் நான் செய்கிறேன்னா நான் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு இதா போவேன். இது வந்து மாவீரர், இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எதுவுமே இல்லை. இது வந்து மாவீரருக்காக இந்த முள்ளிவாய்க்கால்ல மக்கள் மட்டும் சாவே இல்லை, போராடிய போராளிகளும் சேர்ந்த மாவீரரும் சேர்ந்தாது. அது கூட தெரியல இவங்களுக்கு. ஒரு ஒரு பேனரை வந்து கலட்டி எறிய சொல்லி புடுங்கி எறிகிறாங்க, இங்க பிச்சை எறிகிறாங்க. நீங்களே பாருங்க, இங்க நாங்கள் மரியாதையா கலட்டுவோம்னு சொல்லவும் பிச்சு தான் எறிய நிக்கிறாங்க. இல்ல என்ன நீங்களா எந்த அமைப்பு என்ன தெரியாது. இங்க பிச்சை எறிகிறாங்க, கலட்டுவோம்னு சொல்லி பிச்சு தான் எறிகிறாங்க. சரியோ? நாம் வந்து நாம் வந்து இதை சும்மா விட மாட்டேன். தமிழருக்கு தமிழருக்கு சில விஷயம் வந்து இனப்படுகொலைன்னு சொல்லி போட்டு தமிழருக்கு வந்து சரியான ஒரு தீர்வை இது பண்றேன் நான் போடுறேன்னு பாருங்க. கொஞ்சம் ஆள் பார்த்து கொண்டு தான் இருக்கு. ஆஹ் இந்த வெளிநாட்டுல வாங்க, புலம்பெயர் தேசத்துல இருந்து புலம்பெயர் தேசத்துல இருந்து உதவிய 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 தந்துட்டு ஆஹ் புலம்பெயர் தேசத்துல இருந்து உங்களுக்கு காசுகளை அனுப்பி போட்டு அவங்க ஆஹ் நீங்க ஆற்ற காசுல செய்கிறீர்கள், நீங்கள் ஆற்ற காசுல செய்கிறீர்கள் இது. ஆஹ் புலம்பெயர் தேச துறவுகள் காசுல செய்கிறீர்கள். செய்து கொண்டு புற என்னதுக்கு அவங்கள ஒரு பொதுவா கட்டுற பேனரா கட்டுறீர்கள். ஆஹ்
ஏன் இவ்வளவு
அண்ணா இந்த பேனர் வந்து என்ன ஒரு ஒரு இதுவும் இல்லை, என்ன ஒரு டிபார்ட்மெண்ட்.
டிபார்ட்மெண்ட்
இது மாவீரர் என்ன, இது மாவீரர்
எல்லா எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. இப்ப அவங்க என்ன சொன்னா, நீங்க பள்ளி பக்கத்துல போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, இப்படி ஆன இதுகளை செய்ய வேண்டாம்னு சொல்லி
அண்ணா. இது வந்து நான் உங்களோட பேர் தானே. இதுல என்ன விளம்பரம் இருக்கு, இதுல என்ன விளம்பரம் இருக்கு? ஆஹ் அறக்கட்டளை இல்லையா? இது வந்து இதுக்காக நான் பிரிண்ட் பண்ணினது. இங்க வாங்க தம்பி, இங்க வாங்க.
அவங்கள சொல்லுவோம்.
நிக்கிறான் புதுக்குடி இவங்க எல்லாம் அவங்களோட பேர் ஐயா இது இலக்கிய தென்றல் மாவீரர்.
இது வந்து பேர் அண்ணா, அவங்க ரெண்டு பேரும் பேர் இது இறக்கடலையும் இல்லை அறக்கட்டளையும் இல்லை. இது மாவீரர்கிட்ட பேரை போட்டிருக்காங்க.
இங்க வேற கதைக்கிறேன், கதைக்கு கதை பாருங்க.
விளக்கம் இல்லாத எல்லாம் கதைப்பாங்க.
ஆ
இந்த பேனரை வந்து தன்மையா சொல்லணும்.
ஓ இங்க வாங்க, இங்க தயவு செய்து அண்ணா இது நீங்க போடணும்.
அடுத்து
நானும் யூடியூப் சேனல்ல அனுப்ப நானும் செய்யறேன், பயப்படாதீங்க. இங்க பிச்சறிகிறாங்களா, பிச்சறிகிறாங்க. இவ்வளவுத்துக்கு எங்களை கவலைப்படுத்து. நாங்க ரெண்டு மாவீரரையும் கொடுத்துட்டு வந்து புள்ளி வாய்க்காலோடு கவலைப்படுறத. ஆ ஆனா இதுக்கு தீர்வு தரணும். இது வந்து ஒரு அறக்கட்டளையோ எந்த ஒரு இதுவும் இல்ல. அப்படித்தான் கேவலப்படுத்தணும்டா. நம்ம அதுல போய் எல்லாம் புடுங்கி அறிவேன். அப்ப என்னன்னு நீங்கள் இது பண்ணுவீங்க? ஆ? எ- எனக்கு டேலண்ட் இருக்கு. மாவீரத்தை ஒரு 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 மண்ணுக்கு கொடுத்த ஒரு ஒரு இனம் தான்.